வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்தோட இணைஞ்சு ஒரு மாயாஜாலமான வாழ்க்கை வாழணுங்கிற ஆசை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. அது அவ்வளவு சுலபமானது அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருந்தாலும், நாம அது கொடுக்குற அந்த மாயாஜாலத்தை ஏத்துக்கிறதுக்கான அந்த தகுதியை வளர்த்துக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுக்குன்னு ஒரு மனநிலை இருக்கு. அந்த மனநிலையிலிருந்து நாம வாழ்க்கையை வாழும்போது மட்டும்தான் நாம நினைக்கிற மாதிரி எல்லா விஷயங்களையும் சுலபமா கேட்டு சுலபமா அடையவும் முடியும். அந்த மாதிரி மனநிலைமையை உருவாக்குறதுக்கு தேவையான விஷயங்களை தான் நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த செயல்களை நாம சரியா செய்யும் போது பிரபஞ்சம் நமக்காக இயங்கிக்கிட்டு இருக்கு, நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத தன்னை போலவே உணரத் தொடங்குவோம். அந்த உணர்வானது நம்மளறியாம நமக்கு மேல இருக்கிற அந்த பேராற்றலோட நம்மளை இணைக்கக்கூடிய வல்லமை அந்த உணர்வுக்கு இருக்கு. நாம எல்லாம் இணைஞ்சுதான் இயங்கிக்கிட்டு இருக்கோங்கிற அந்த உணர்வு வந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையுடைய ஒவ்வொரு நொடியும் மாயாஜாலமானதா மாறத் தொடங்கிடும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு விஷயத்தை கேட்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அதுக்கான செயல்கள் நடக்கிறத நீங்க நிச்சயமா பார்க்க முடியும். அந்த மனநிலைமையை அடையிறதுக்கான தெளிவை ஏற்படுத்திக்கிறதுக்கு நாம தொடர்ந்த காணொளிகள்ல ஒவ்வொரு முக்கியமான விஷயங்களை பத்தி பார்த்துக்கிட்டு வர்றோம். இந்த காணொளியில நாம எப்பவுமே அதிகமா பேசப்படுறது இந்த நம்பிக்கையோட காத்திருத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம எப்பவுமே உறுதியா சொல்றோம். நம்பிக்கையோட காத்திருத்தல், காத்திருத்தல் கூட நடந்துரும், புலம்பிக்கிட்டே கூட நம்ம காத்திருக்கிறத தவிர வேற வழி இல்லை அப்படின்னு ஆயிடும். ஆனா இந்த நம்பிக்கை நாம எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருந்தா நாம் அந்த தகுதியை ரொம்ப சுலபமா அடைய முடியும். முதல்ல ஒரு விஷயம் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு ஆசைப்படுறேன். அதாவது நமக்கு ஒரு இக்கட்டான சூழல் வரும்போது, நாம ரொம்ப குழப்பத்துக்கு உள்ளாகும்போது, இல்லை இது நடந்துரும்னு நான் நம்புறேன், இல்லை இது கண்டிப்பா நிச்சயமா நடக்கும் அப்படின்னு நமக்கு நாமளே ஒரு ஆறுதலான ஒரு உந்துதலான வார்த்தைகளை சொல்லும்போது நாம நம்பிக்கையோட இருக்கோம் அப்படின்னு நாம நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மையிலேயே அது நம்பிக்கை இல்லை. நமக்குள்ள நாம நினைச்சது நடக்காதோங்கிற பயம் உண்மையிலேயே ஆழமா கிளம்புது. அப்படி கிளம்புற அந்த உணர்வை மட்டுப்படுத்துறதுக்கும் கொஞ்சம் அதை அடக்கி வைக்கிறதுக்கும் நாம பயன்படுத்தக்கூடிய இந்த சாதகமான நேர்மறையான வார்த்தைகளை நாம நம்பிக்கைன்னு இதுவரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நிறைய நேரங்கள்ல நம்மளால அமைதியா இருக்க முடியல. அந்த காத்திருத்தல் அப்படிங்கிறது முழுமையா நடக்கிறதும் இல்லை. நான் இவ்வளவு தூரம் நம்புனேனே அது நடக்கலையே அப்படிங்கிற கேள்வியும் இந்த மாதிரி ஒரு மனநிலைமையில தான் நமக்கு கிடைக்குது.
அப்போ இது நம்பிக்கை இல்லை அப்படின்னா உண்மையிலேயே நம்பிக்கை என்ன? தொடர் சிந்தனைகளின் விளைவு. அது ஒரு மனநிலை. அதை நாம் எப்படி உருவாக்க முடியும்னா, நீங்க ஒரு விஷயத்த எந்த வகையில சிந்திக்கிறீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு தொழில் நல்ல விதமா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, நீங்க ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் உங்க தொழில் சார்ந்து என்ன மாதிரியான சிந்தனைகளை வைக்கிறீங்களோ அந்த சிந்தனைகளை வச்சுதான் அதை பத்தின ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். உதாரணத்துக்கு, நல்ல வருமானம் வருது, எனக்கு நல்லா நடக்குது தொழில், எல்லாமே அதுல வந்து சுலபமா தேவையான விஷயங்கள் எல்லாம் சுலபமா நடக்குது, அதனால நான் நல்ல வருமானம் பண்றேன் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நடக்கிற நிகழ்வுகளை வச்சு அது சார்ந்த சிந்தனைகளை நீங்க சிந்திச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த சிந்தனைகள் எல்லாம் ஒரு கோர்வையா சேர்ந்து ஒரு மனநிலையை உருவாக்கிடும். இந்த மனநிலையை தான் நாம நம்பிக்கைன்னு சொல்றோம். இதுவே அப்படியே எதிர்மறையாகவும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல போய்கிட்டு இருக்கிற ஒரு தொழில் ஏதோ ஒரு எதிர்பாராத ஒரு நஷ்டத்தினால எதிர்மறையா திரும்பிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய தொடர் நிகழ் நிகழ்வுகளை நம்ம என்ன பண்றோம், எதிர்மறையாவே சிந்தனை பண்றோம். அப்ப அந்த தொடர் சிந்தனைகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தொடரும் போது அதுவும் ஒரு கட்டத்துல ஒரு நம்பிக்கையான மனநிலைமையா மாறிடுது. ஆனா இந்த இடத்துல இது எதிர்மறையான நம்பிக்கை, அதாவது நம்ம அதை அவநம்பிக்கை அப்படின்னு சொல்றோம். இதுல என்ன கூடுதலான விஷயம்னா, இப்படி தொடர் சிந்தனைகளை நாம தான் உருவாக்கணும். சூழ்நிலைகளை பார்த்து நாம தான் இந்த தொடர் சிந்தனைகளை உருவாக்கணும். அதனாலதான் நம்பிக்கையோ அவநம்பிக்கையோ ஏதோ ஒண்ணு ஒரு விஷயத்தை பத்தி நமக்குள்ள ஒரு மனநிலையா உட்கார்ந்துருக்குது. ஆனா இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இதுல இருந்து வரக்கூடிய சிந்தனைகளும் அதே மாதிரி தான் இருக்கும். இப்ப நீங்க இதே மாதிரியான தொழில் சார்ந்த விஷயத்தை நீங்க நம்பிக்கையோட முற்படும் போது, ஏதாவது ஒரு செயல் செய்ய முற்படும் போது எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு நீங்க ரொம்ப சுலபமா அதை சார்ந்த சிந்தனைகளை வச்சுட்டு நீங்க தொடர்ந்து செயல் செய்ய முடியும். இதே இது நீங்க அவநம்பிக்கை வச்சிருந்தீங்க அப்படின்னா அது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்ப ஒரு பயம், பதட்டம் இருந்தாலும் முயற்சி பண்ணுவோம், நல்லது நடக்கும் அப்படின்னு நம்மளை நாமளே தட்டி கொடுத்துட்டு நாம் என்ன பண்ணுவோம், பண்ணி முன்னேறதுக்கு செயல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்போ தொடர் சிந்தனைகளை உருவாக்குறதும் நாம தான். அப்படி ஒரு மனநிலைமை உருவானதுக்கு அப்புறம் அது இயல்பா மாதிரி அதிலிருந்து தானாவே சில சிந்தனைகள் உருவாகி நாம அந்த காரியத்தை அதே விதத்துல செய்ய வைக்கிறதும் அந்த நம்பிக்கை மனநிலை தான். அப்போ எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது மனநிலை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும். இந்த நம்பிக்கை சார்ந்த இல்ல அவநம்பிக்கை சார்ந்த ஒரு மனநிலை நாம வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கும்போது அது சார்ந்து நாம என்ன மாதிரியான ஒரு மனநிலைமையை வச்சிருக்கிறோமோ அதுக்கான எண்ணங்கள் நமக்குள்ள தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க பிரார்த்தனை பண்ற விதத்துல கூட இந்த நம்பிக்கையோட ஈடுபாடு அதிகமா இருக்கும். அது ஈடுபாடுன்னு சொல்றதை விட பாதிப்புன்னு சொல்லலாம். நீங்க அந்த விஷயத்துல, நீங்க தொழில் சார்ந்த விஷயத்துல நம்பிக்கையோட இருப்பீங்க. உறவுகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அவநம்பிக்கை இருக்கலாம். இல்ல பணம் சார்ந்த விஷயத்துல வந்து அவநம்பிக்கை இருக்கலாம். உறவுகள் சார்ந்த விஷயத்துல நம்பிக்கை இருக்கலாம். எது எதுல என்ன மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து சிந்திச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் நாம ஒவ்வொரு விதமான மனநிலைமையா உருவாக்கி வச்சிருக்கிறோமோ அது சார்ந்துதான் நம்மளுடைய பிரார்த்தனையுடைய வார்த்தைகளும் நோக்கமும் உருவாகுங்கிறது நிதர்சனமான உண்மை. முதல்ல நாம நமக்குள்ள நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்க போறோம் இல்லையா? இப்போ ஒரு தொழில் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு நான் கேட்கிறேன்னா முதல்ல அந்த தொழில் சார்ந்து நான் என்ன மாதிரியான சிந்தனைகளை உள்ள வச்சிருக்கேங்கிறத நான் பார்க்கணும். அப்படி நான் பார்க்கும்போது கடந்த காலம் முழுக்க நான் ஒவ்வொரு முறையும் தோல்வியை சந்திச்சுட்டு வந்திருந்து அது எனக்குள்ள ஒரு மாதிரி அவநம்பிக்கையை உருவாக்கி இருந்தா நான் பிரார்த்தனைன்னு முன்னெடுத்து வைக்கும்போது எனக்கு தொழில் சார்ந்த வெற்றிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். எப்படியாவது இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு நான் ரொம்ப மன்றாடி கேட்பேன். ஆனா அந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் மறந்து போறேன். ஏன்னா இந்த விஷயத்தை நான் செய்ய போறதில்ல, பிரபஞ்சம் நமக்காக எனக்காக செஞ்சு கொடுக்க போகுது. அப்போ பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நான் கேட்கிற விஷயத்தை செய்யறதுங்கிறது அதுக்கு ஒரு ஒரு பொருட்டே இல்லை. நான் ஏன் இதை பெருசா நினைக்கிறேன் அப்படின்னா, கடந்த காலத்துல இது சார்ந்து நான் அனுபவிச்ச எல்லா அனுபவங்களும் சேர்ந்து என்னோட வாழ்க்கையில தொழில்னா இப்படிதான் இருக்கும்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருச்சு. நான் பிரார்த்தனைன்னு கொண்டு போது வைக்கும்போது கூட என்னோட இந்த பிம்பத்தின் மூலமா தான் நான் அந்த காரியத்தை அணுகிறேன். அப்போ இந்த ஒரு பிம்பத்தை கொஞ்சம் கவனிச்சு, எனக்கு இதுவரைக்கும் நடந்தது நடந்து முடிஞ்சதாவே இருக்கட்டும், ஆனா எனக்கு புதுசா என்னோட ஆழ் விருப்பம் என்ன, எப்படியெல்லாம் வந்து என்னோட தொழில் நிகழணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கிறத மனசு விட்டு எனக்குள்ள கொஞ்சம் சிந்திச்சு நான் அந்த சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்தினா பிரபஞ்சம் அப்போ ரொம்ப நுணுக்கமா நம்மளுடைய விஷயங்களை கவனிக்கும். ஏன்னா கடந்த காலத்தை உடைச்சு விட்டுட்டு, ஏன்னா கடந்த காலத்தை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அது சார்ந்த பயம் நமக்கு குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நாம் அந்த ஒரு விஷயத்தை கேட்கும்போது நம்மளால நம்பிக்கையோட காத்திருத்தல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு ரொம்ப சுலபமா நடக்கும். சரி, அப்படி கூட நம்மளால கடந்த காலத்தை உடைச்சு வெளியில வர முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னா இன்னொரு வழிமுறை இருக்கு.
இப்போ நாம் ஒரு விஷயத்த ஒருத்தர்கிட்ட கேட்குறோம், ஒரு அப்பா கிட்ட கேட்குறோம். அந்த அப்பா கிட்ட போய் எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லும்போது நான் வாங்கி தாரேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அப்படி சொல்லிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா வாங்கி தருவார். இல்லைன்னா வாங்கி தர முடியாதுன்னு சொல்ற ஒரு ஆள். ஆனா வாங்கி தாரேன்னு சொல்லிட்டார் அப்படின்னா நமக்கு அது எந்த அளவுக்கு உறுதியா இருக்கும். அப்போ அவர் வாங்கி தாரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்மளோட சிந்தனை அது எப்போ வரும், எப்படி வரும், இதை பத்தி எல்லாம் இருக்காது. நாம என்ன கேட்டோமோ அது நம்ம கைக்கு வந்ததுக்கு அப்புறம், இப்ப நான் ஒரு விளையாட்டு பொருளே என்னுடைய அப்பா கிட்ட நான் கேட்கிறேன் அப்படின்னா அந்த விளையாட்டு பொருளை எடுத்துட்டு போய் என் நண்பர்கள்ட்ட எப்படி காமிப்பேன், அதை எப்படி வந்து நான் அவங்க கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், அதுல எனக்கு எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும், அதை நான் எப்படி எடுத்துட்டு போய் விளையாடுவேன் அப்படின்னு சின்ன வயசுல செஞ்ச விஷயங்கள்லாம் இப்ப ஞாபகத்துக்கு வருது. அப்போ இது எல்லாமே நாம வந்து நம்பிக்கையோட அடிப்படையில நம்ம எண்ணங்கள் தானாவே அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருது. இப்போ இதுதான் உண்மையான நம்பிக்கை, அது அப்பா மேல இருக்கிற நம்பிக்கை. அப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம முன்னாடி ஒரு அளவுக்குள்ள செயல் செய்யற அப்பா மேல நமக்கு இருக்கிற நம்பிக்கை இங்க எல்லா இயக்கங்களுக்கும் படைப்புகளுக்கும் காரணமா இருக்கிற அந்த சக்தி மேல இதே நம்பிக்கை நமக்கு வரும் அப்படின்னா கண்டிப்பா மாயாஜாலங்களை நாம கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய நேரங்கள்ல நாம செய்யற இன்னொரு தவறு என்னன்னா, நம்மளுடைய குழந்தைகள்கிட்டயோ இல்லை நம்மளுடைய நண்பர்கள்கிட்டயோ ஒரு பொறுப்பை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பொறுப்பை கொடுத்துட்டு அவங்க அதை செய்வாங்களா அப்படிங்கிற கவனம் நமக்கும் முழுமையா இருக்கும். அவங்க பின்னாடியே போய் அவங்க இதை செஞ்சாங்களா அதை செஞ்சாங்களான்னு அப்பப்போ வெரிஃபை பண்ணிக்கிட்டு நாம வேற எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் யோசிக்காம அவங்க பின்னாடியே போய்கிட்டே இருப்போம். அப்போ அவங்க ஒரு கட்டத்துல என்ன பண்ணுவாங்க, இந்த வேலையை நீயே செஞ்சிரு அப்படின்னு நம்ம கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதுக்கு என்ன காரணம்? நம்ம சொன்ன வேலையை அவங்க சரியா செஞ்சிருவாங்களா? சரியா செஞ்சிட்டா பரவாயில்ல, இருந்தாலும் நான் வந்து ஒரு பார்வை ஒரு கவனத்தை வச்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்துது. இதுல இன்னும் ஆழமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு சூழல்லையும் பிரபஞ்சத்துக்கிட்டையும் இந்த நம்பிக்கையின்மை வெளிப்படும் அப்படின்னா நாம நம்பாதது நம்மளை சுத்தி இருக்கிறது இல்லை, நம்மளை. நமக்கு நம்ம மேல நம்பிக்கையே இல்லை. நாம ஒருத்தரை நம்புறோம்னா அது சரிதான் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இல்லை. நாம ஒரு செயலை செய்யறோம்னா அது சரிதான், நாம யோசிச்சுதான் பண்ணுவோம் அப்படிங்கிற எண்ணம் நம்பிக்கை நமக்கு இல்லை.
நம்மளுடைய விஷயங்களே நமக்கு எப்பவுமே சந்தேகத்திலேயே இருந்துகிட்டு இருக்கிறதுனால நாம இன்னொருத்தர் மேல கண்ணு முன்னாடி ரொம்ப லாஜிக்கலா திங்க் பண்ணா கூட நம்பக்கூடிய ஒரு விஷயத்த கூட நம்ம நம்ப முடியாத பட்சத்துல கண்ணுக்கு தெரியாத எங்கிருந்தோ இதை வந்து எல்லா செயலையும் செய்யும்னு சொல்லக்கூடிய அந்த பேராற்றலை, ஏன்னா நம்மளுடைய ஐம்புலன்களுக்கு சாட்சிகள் தேவை. அது ஏதாவது ஒரு விஷயத்த கண்ணில் பார்க்கணும், இல்லை காதில் கேட்கணும், ஏதாவது ஒரு அற்புதத்தை அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். நிறைய நேரங்களில் அது அனுபவமாக இருந்தால் கூட நாம் சந்தேகப்படுறது உண்டு. ஏன்னா நம்ம மனசோட இயல்பு அப்படி. அப்போ அப்படிப்பட்ட பேராற்றல் மேலே நமக்கு பூரணமான நம்பிக்கை வரணும்னா நாம் நிறைய அதை சோதிச்சு பார்க்கணும். நாம் அதை நம்பி சில விஷயங்களை செஞ்சு பார்க்கணும். சில விஷயங்களை நம்ம கையிலிருந்து முழுமையாக விட்டு பார்க்கணும். அந்த தைரியத்துக்கு, அந்த நம்பிக்கைக்கு நிச்சயமா ஒரு பலன் இருக்கு. அந்த பலனை நாம கண் கூட பார்க்கும்போது, ஏன்னா உண்மையை நாம நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. பிரபஞ்சத்தை நம்பி ஒரு செயலை கொடுத்துட்டா அது நமக்காக செஞ்சு கொடுக்கும், நம்மளை வழி நடத்தும், நம்மளை செயல் செய்ய வைக்குங்கிறத நிச்சயமா நீங்க அனுபவபூர்ணமா கண்டிப்பா பார்ப்பீங்க. அந்த நிகழ்வுகள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்குள்ள உண்மை என்னங்கிறத தெளிவுபடுத்திடும். அந்த உண்மையை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க பிரபஞ்சத்தோட இணைஞ்சு செயல்படுறதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு நிகழ்வா போயிடும். அதுவே உங்க இயல்பு வாழ்க்கையாகவும் மாறிடும். உங்களுக்குள்ள ஒரு சுலபமான நம்பிக்கையை உருவாக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்ப நான் சொல்ல போற விஷயத்த செஞ்சு பாருங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க என்ன கேட்டீங்களோ அது கொடுத்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதுல உங்க சிந்தனைகளை அதிகமா செலுத்தி பாருங்க. உங்க கவனம் முழுமையா அதுல இருக்கட்டும். அது சார்ந்த தெளிவும் அது சார்ந்த காட்சிகளும் உங்களுக்குள்ள நிரம்பி வழியும் போது உங்களறியாம நீங்க ஒரு ஒரு ஆசுவாசத்துக்குள்ள போவீங்க, ஒரு தளர்வு நிலைக்கு வருவீங்க. உங்களறியாம உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாயிருக்கும். அந்த நம்பிக்கை, இந்த அமைதி, இது ரெண்டும் சேர்ந்து பிரபஞ்சத்தை முழுமையா செயல் செய்யறதுக்கு அனுமதிக்கும். இதனால நாம கேட்டது எல்லாமே உடனே உடனே கிடைக்கும். எல்லாமே ரொம்ப சுலபமாயிடும். வாழ்க்கையே கொண்டாட்டமா மாறிடும். உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்கு. அதை தேர்ந்தெடுக்கிறது ஒவ்வொரு முறையும் உங்க கையில தான் தரப்படுது. தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கான விஷயங்களை உருவாக்கி தர்றதுங்கிறது இயற்கையோட கையில இருக்குது. இது ரெண்டையும் சரிசமமா நடுநிலைப்படுத்தி உங்களால செயல் செய்ய முடியும்னா நிச்சயமா ஒரு மாயாஜாலமான வாழ்க்கைங்கிறது நமக்கு சாத்தியமே. நல்லது. இதை சார்ந்து உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் குழப்பங்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உபயோகம் உள்ளதா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம உங்க உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கோங்க. நன்றிகள் கோடி.